வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி நடக்கப் போகின்ற மிகப்பெரிய விழாவாக கருதக்கூடிய ராமர் கோவிலுடைய திறப்பு விழா அல்லது கும்பாபிஷேக விழாவை தற்போது
For post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி நடக்கப் போகின்ற மிகப்பெரிய விழாவாக கருதக்கூடிய ராமர் கோவிலுடைய திறப்பு விழா அல்லது கும்பாபிஷேக விழாவை தற்போது நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஒரு பொதுநல வழக்கு தற்போது அலகாபாத் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். இந்த வழக்கை தொடர்ந்தது அங்கிருக்கக்கூடிய, அதாவது உத்தரப்பிரதேசத்தில் கசியாபாத் அப்படிங்கிற இடத்தில் இருக்கக்கூடிய போலோதாஸ் அப்படிங்கிறவர் தான் இந்த வழக்கை பதிவு செய்திருக்கிறார். இந்த வழக்கு எதற்காக பதியப்பட்டிருக்கிறது என்னவென்றால், ஜனவரி 22ஆம் தேதி ஹிந்து கலண்டரின் படி, ஹிந்துக்கள் தங்களுடைய வழக்கப்படி பார்க்கின்ற கலண்டர் படி அது ஒரு பௌஷ் தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த பௌஷ் தினத்தில் எந்த ஒரு நல்ல ஒரு காரியங்களும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த ஹிந்து கலண்டரில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொதுநல வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த பொதுநல வழக்கில் மேற்கொண்டு மேலும் சில விஷயங்கள் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 சங்கராச்சாரியர்களும் இந்த விழாவில் கலந்து கொள்ளவில்லை. குறிப்பாக இந்த 4 சங்கராச்சாரியர்களும் எதற்காக கலந்து கொள்ளவில்லை என்னவென்றால், இது சனாதன தர்மத்துக்கு எதிராக செயல்படுகிறது. ஒரு கோவில் முழுவதுமாக கட்டி முடிக்கப்படுவதற்கு முன்னதாக கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடத்தப்படுவது மிகப்பெரிய மோசமான காரணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, என்னதான் மதச்சார்பற்ற நாடாக இருந்தாலும் சில சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்கின்றன. அதனை திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒட்டுமொத்தமாக மீறுகிறார்கள். அவர், அதாவது பிரதமர் நரேந்திர மோடியும் யோகி ஆதித்யநாதும் ராமனுடைய உருவச் சிலையை பிரதிஷ்டை செய்யும் பொழுது நாங்கள் அருகிலிருந்து கைத்தட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 4 சங்கராச்சாரியர்களில் ஒருவரான நிச்சலானந்த சரஸ்வதி அவர்கள் கூறியதெல்லாம் நமக்கு நன்றாகவே தெரியும். இதனையும் அந்த பொதுநல வழக்கில் உட்படுத்தி இருக்கிறார்கள். இப்போது எதற்காக இந்த வழக்கு இதனை நிறுத்தி வைப்பார்களா என்று பார்த்தால், சங்கராச்சாரியர்கள் கூறுவது போன்று இது ஒரு கோவில், அதாவது ஒரு மத நம்பிக்கையினுடைய விளைவாக பார்க்க வேண்டும், அல்லது ஒரு மத நம்பிக்கையினுடைய ஒரு கொண்டாட்டமாக அல்லது ஒரு விஷயமாக பார்க்க வேண்டும். அரசியல் ஆதாயங்கள் தேடுவதற்காக இதனை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக சங்கராச்சாரியர்கள் ஏற்கனவே கூறியிருக்கிறார்கள். இதில் இப்போது பல பல பிரமுகர்கள், பல பிரபலங்கள், சினிமா நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள் போன்றவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அவர்களுக்கான இன்விடேஷன்ல அனுப்பப்பட்டு விட்டது. ஆனால் தற்போது இந்த வழக்கு அலகாபாத் நீதிமன்றத்தில் தொடர்ந்திருக்கக்கூடிய இந்த பொதுநல வழக்கை அலகாபாத் நீதிமன்றம் விசாரிக்குமா? அப்படி விசாரித்து உரிய நடவடிக்கை எடுத்தால் இந்த விழாவை ஒட்டுமொத்தமாக நிறுத்தி வைக்க முடியுமா அல்லது தள்ளி போட முடியுமா அப்படிங்கிறதா இப்போது இருக்கக்கூடிய கேள்வி. இவர் மட்டுமல்ல, மேலும் சில பொது நல வழக்குகள் வந்திருக்கின்றன. அதுவும் இதே போன்றுதான். அதாவது சங்கராச்சாரியர்கள் கூறியதை வைத்தும் அந்த ஹிந்து கேலண்டரின்படி பௌஷ் தினத்தில், அதாவது ஜனவரி 22 அன்று பௌஷ் தினம் வருகிறது. அந்த பௌஷ் தினத்தில் கண்டிப்பாக எந்த ஒரு நல்ல காரியங்களும் இந்துக்களுக்கு நடத்தக்கூடாது என்பதுதான் விதிமுறை. ஆனால் அன்று அதை நடத்துவதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பொதுநல வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 4 சங்கராச்சாரியர்களும் இதில் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று திட்டவட்டமாக கூறியிருக்கிறார்கள். இதன் பின்னணியில் அரசியல் இருக்கிறது. இது ஒரு மதம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதை மதத்தினுடைய விஷயமாக பார்க்க வேண்டும், அதனை அரசியல் செய்யக்கூடாது என்று கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சனாதன முறைப்படி ஒட்டுமொத்தமாக கோவில் கட்டுமானம் முடிந்ததற்கு பிறகுதான் ஒரு கும்பாபிஷேகமோ புனர் பிரதிஷ்டையோ நடத்த வேண்டும். ஆனால் அதற்கு முன்னதாக நடத்துகிறார்கள். இது சனாதன தர்மத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு சங்கராச்சாரியர்கள் கூறுகிறார்கள். ஒரே ஒரு கேள்விதான், இங்கே சனாதன தர்மத்தை தூக்கி பிடித்து கொண்டாடுகின்ற இவர்கள் சனாதன தர்மத்தை காக்குகின்ற ஒரு மிகப்பெரிய இடத்தில் இருக்கக்கூடிய 4 சங்கராச்சாரியர்கள் கூறுவதையே கேட்கவில்லை என்றால் இது மதமா அரசியலா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.